ஹாய் நண்பாஸ் நண்பீஸ், நான் உங்கள் Venulingam Balakrishnan. இன்றைக்கி நம்ம பார்க்க முக்கியமான டாபிக் தான் பார்த்தீங்கன்னா அம்பானி பையனோட ப்ரீ வெட்டிங் செரமோனி. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இந்த மாதிரி ஒரு வீடியோக்களை மேக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். அம்பானி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு வந்து ஆடம்பரத்துக்கு பேர் பண்ணவர்னு தெரியும். ஸோ இவங்களுடைய பையன், அதாவது கடைசி பையனுடைய இப்போ ப்ரீ வெட்டிங் செரமோனி வந்து மார்ச் 1, 2, 3 அந்த தேதியில் வந்து நடைபெற்றது. இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப விமர்சையாக நடைபெற்றது. இதில் நிறைய வந்து டாப் 10 பணக்காரர்கள், அப்புறம் முக்கிய பிரமுகர்கள் நிறைய பேர் வந்து பங்கேற்றிருந்தாங்க. இது வந்து குஜராத்தில் வந்து ஜாம் நகரில் வந்து ஜாம் ஜாம் நடந்துச்சுன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். பார்த்திங்கன்னா அவங்க பையன் பேர் ஆனந்த் அம்பானி. இவர் வந்து ஒரு அம்பானி கூட சேர்ந்து வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ரொம்ப வந்து கேலி கிண்டலுக்கு வந்து உள்ளானார். ஏன்னா வந்து இவருடைய உடம்பு தான் காரணம். ஏன்னா வந்து 200 கிலோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக குறைச்சி வந்து 100 கிலோ, 80 கிலோ இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறாரு. இவருடைய மறுபக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு இதான். பணக்காரராக இருந்தாலுமே உடம்பு குண்டாக இருந்தால் எல்லாருமே வந்து கேலி கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. இது வந்து நம்ம ஊர்கள் வந்து சகஜம். அது வந்து அம்பானி பையனையும் வந்து இது விட்டு வைக்கலை. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ராதிகா மெர்ச்சன்ட் அப்படிங்கிறதான் வந்து அவங்க மருமகளுடைய பேர். இவங்க பார்த்திங்கன்னா வந்து இவங்களும் வந்து ஒரு தொழில்துறை குடும்பத்தை சார்ந்தவங்க தான். இவங்க அப்பாவும் வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியாக உள்ள ஒரு பணக்காரர் தான். பார்த்திங்கன்னா அம்பானி குடும்பத்துக்கும் இவங்க குடும்பத்துக்கும் எப்படின்னு சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, அம்பானி குடும்பத்திலேருந்து நிறைய ஒரு ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும். அந்த ஈவெண்ட்லாம் பார்க்கும்போது வந்து நிறைய இன்விடேஷன்லாம் கொடுப்பாங்க. அப்போம்போது வந்து அந்த ஈவெண்ட்டில் வந்து இவங்க வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவங்க குடும்பத்துக்கும் இவங்க குடும்பத்துக்கும் பழக்கம். ராதிகா மெர்ச்சன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க வந்து ரெண்டாவது பொண்ணு. மொதல் பொண்ணோடைய பேர் வந்து அஞ்சலி, ரெண்டாவது பொண்ணுடைய வந்து ராதிகா மெர்ச்சன்ட்டு. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அதுவும் ஆனந்த் அம்பானி கூட நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க குண்டாக இருக்கும்போது அவங்க உடம்பு குறைஞ்சதுக்கு காரணம் வந்து இவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு 6-7 வருஷமாக வந்து இவங்க பழக்கம். ஸோ வந்து லவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய ஒரு ப்ரீ வெட்டிங் டே வந்து லவ்வாக வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகி ப்ரீ வெட்டிங்கில் போய் முடிஞ்சிருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வந்து ஆனந்த் அம்பானி வந்து ஒரு அனிமல் பிரியர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா 3000 ஏக்கரில் வந்து அதாவது உலகத்தில் இல்லாத எல்லா அனிமலையும் வந்து அந்த இதில் வந்து வளர்த்துட்டு வர்றாரு. அது ஜூ மாதிரி சொல்ல முடியாது, அது வந்து ஒரு ரெஸ்கியூ மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் வந்து வளர்த்துட்டு வர்றாரு. அவர் பார்த்திங்கன்னா இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு 2000 ஊழியர்கள் வந்து இதில் வந்து இருக்கிறாங்க. இதில் வந்து தினமும் வந்து அதை வந்து அதை பார்த்து இது பராமரிக்கிறது தான் அவங்களுடைய வேலைகள். அது இல்லாமல் வந்து நிறைய மரங்கள் அந்த இது சம்மந்தமாக வந்து நிறைய வந்து அதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இவர் வந்து தனியாக வந்து ஒரு இது பண்ணிட்டு வராங்க. இந்த வனவிலங்குகள் சம்மந்தமாக உள்ளது பண்ணிட்டு வராங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து வந்தார் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மார்ச் 1, 2, 3 தேதிகளில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ரீ வெட்டிங் டேன்னு வந்து நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்போடைய ஃபேமிலி, அப்புறம் வந்து புட்டின், இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ உலக இப்போ பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஜாம்நகரில் உள்ள அந்த ஏர்போர்ட் வந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு தான். அதை வந்து இன்டர்நேஷ்னலாக மாற்றணும் அப்படிங்கிற வண்டி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வந்து 10 டேஸ் ஒரு அந்த 10 டேஸ் மட்டும் வந்து பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. ஏன்னா வந்து இந்த ஏர்போர்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு 4-5 ஃப்ளைட்டு தான் வந்து வரும் டொமஸ்டிக்னால. இப்போ இன்டர்நேஷ்னல்னால ஒரு நாளைக்கு வந்து 140 ஃப்ளைட் போல் வரதா வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சாதாரண ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட்டாக இருந்துச்சுன்னா வந்து அதுக்கு பாதுகாப்புக்கெலாம் கம்மியாக இருக்கும். ஸோ இவங்க வந்து தன்னுடைய செலவுலேயே வந்து அந்த ஏர்போர்ட்டில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஆக்கிறதுக்கு எல்லாமே மாற்றிருக்கிறாங்க. ஏன்னா வந்து வரது எல்லாமே பெரிய பெரிய VVIP. So அவங்களுக்கு வந்து தேவையான பாதுகாப்பு கொடுக்குறது நம்முடைய கடமை. ஸோ அதனால் வந்து அவங்க இந்த மாதிரி மாற்றிருக்கிறாங்க. மாற்றி வந்து இந்த ஈவெண்ட்லாம் நடந்து முடிஞ்சிருக்குது. பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து அவங்க வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம அவங்க கல்யாணத்துக்கு வர்றவங்க வந்து என்னென்ன கொண்டு வரணும், எவ்வளோ லக்கேஜஸ்லாம் அவங்க கொண்டு வரலாம், அதை எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், அவங்க என்ன பிளானில் இருக்குது, என்னென்ன ஈவெண்ட்லாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க முன்னாலே வந்து தெளிவாக சொல்லியிருந்துறாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா 2100 அந்த டிஷ்ஷஸ் வெரைட்டிஸ் போட்டிருந்தாங்க. ஏன்பா 2-3 நாள் தான் நடக்குது, அது ஏன்பா 2000 பேர்? அதில் வந்து மொத்தமாக பங்கேற்றவங்களே பார்த்திங்கன்னா 2000 பேர் தான். 2000 பேர்த்துக்கு 2100 டிஷ்ஷஸ்ன்னு பார்த்திங்கன்னா, ஏன்னா இவங்க நிறைய ஏன்னா 3 நாள் வந்து டிஷ்ஷஸ் வந்து கொடுக்குறாங்கன்னா வந்து அது நிறைய இருக்குது. அதாவது காலையில் மார்னிங்கில் ஆரம்பித்து அப்புறம் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதிரி வரும். 3 நாளைக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 11 வேளை இல்லை 15 வேளை வரும். அந்த சஃபர் அந்த மாதிரி சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரி வருது. ஸோ இதில் வந்து நிறைய பேத்துக்கு வந்து எந்த சாப்பாடு குறைகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற வண்டி வந்து அவங்க நிறைய டிஷ்ஷஸ் வந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஏன்னா வந்து நம்ம சாதாரணமாக சொல்கிறது சிறிய சிறிய விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து அம்பானி ஃபேமிலி அந்தளவு செய்வாங்க. ஸோ பையனுடைய மேரேஜின்னு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இவங்க சொல்லவே தேவையில்லை, அந்த மாதிரியான இது பண்ணுவோம். இதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனியாக வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்துகிறாங்க. பப்ளிக் அந்த ஃபோட்டோ பூத்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன பண்ணிக்கலாம்னா இவங்க ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்திக்கலாம். அதேமாதிரி வந்து வந்தாரா அப்படிங்கிற அந்த அந்த அனிமல்ஸ் அந்த ரெஸ்கியூ இருக்குல்ல, ஸோ அது சம்மந்தமாக வந்து யாரும் வந்து ஃபோட்டோ பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து மார்ச் 1, 2, 3 இந்த 3 தினங்கள்லையும் பார்த்திங்கன்னா வந்து ஈவினிங் வந்து சில ஆர்கெஸ்ட்ரா அந்த மாதிரி நிறைய நடத்தியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா வந்து அது என்னென்ன லிஸ்ட் அப்படிங்கிறது போட்டிருந்தாங்க. அது வந்தாரா அதை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு டெமோ video மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்தளவு ஒரு 25 வருஷமாக இவர் பண்ணிட்டு வர்றாரு. யார்? ஆனந்த் அம்பானி. இது வந்து யாருக்கும் தெரியாது. பட்டு இந்த சமயத்தில் வந்து அவங்க வந்து இதை பற்றி இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நான் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இடையில வந்து இந்த ஏர்போர்ட்டு விஷயம் கூட வந்து பெரிய சர்ச்சையாக வச்சு ஜாம்நகரில் இந்த ஏர்போர்ட்டு வந்து டொமஸ்டிக்கை வந்து இன்டர்நேஷ்னல் ஆக்குனதுக்கு ஏன் மாற்றினாங்க, சில ஏர்போர்ட்டில் வந்து வருஷ கணக்காக வந்து வந்து இன்டர்நேஷ்னல் இதுக்காண்டி அந்தஸ்துக்காண்டி காத்திருக்கு, இது மட்டும் எப்படி இவங்க மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சர்ச்சையெல்லாம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு ஏர்போர்ட்டை வந்து டொமஸ்டிக்லேருந்து இன்டர்நேஷ்னல் மாற்றுறதுக்கு வந்து அது நிரந்தரமாக மாற்றுறதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் ஒரு 10-15 நாள் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒகேஷன்ஸ்க்காண்டி நம்ம வந்து அது அப்ரூவல் வாங்கி பண்ணுறது வந்து அது வேறு. ஸோ அதுக்கு கொடுக்குற அப்ரூவல் வேறு. ஸோ அதுக்காண்டி அவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இதை வந்து அதிகாரிகள் எல்லாருமே தெளிவுபடுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிகள் பார்க்க முடிஞ்சு பார்க்க. ஆனால் இது வந்து வெறும் வந்து ப்ரீ வெட்டிங் செரமனி மட்டும்தான். நான் வந்து மேரேஜ் வந்து ஜூலை மாதம் தான் வரப்போகுது. அது எப்போ எந்த டேட்டுங்கிறது அறிவிக்கல. ஸோ வெயிட் அண்ட் சி பார்க்கலாம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து அம்பானி வந்து பெரிய பெரிய பணக்காரர்லாம் கிடையாது. அவரை வந்து கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருக்கிறாரு. ஸோ ஏன்னா அப்போ அந்த காலகட்டத்தில் மீடியாக்கள் கிடையாது, எதுவும் கிடையாது. அதனால் வந்து அவங்க எப்படி முன்னேறினாங்க என்னதுன்னு தெரியாது. ஆனால் இப்போ மீடியாக்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டு வருது. ஆனால் அந்த ஆரம்ப காலகட்டத்துலேயும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருவாய் அம்பானி வந்து டெக்ஸ்டைல் இந்த மாதிரியா ஒரு இண்டஸ்ட்ரியில் இருந்து தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கி அதுக்கு பிறகு தன்னுடைய மகன்களான முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி அவங்களுக்கெல்லாம் சொல்லி அதுக்கு பிறகு எப்படி வியாபார யுக்திகளை பெருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்க ஸ்ட்ரகிள்லாம் பண்ணி பெருசாக வந்திருக்காங்க. யாருமே வந்து சின்ன இதுலேருந்து தான் வந்து மேலே வந்திருப்பாங்க. யாருமே வந்து எடுத்த உடனே பெரிய லெவலில் வந்து யாரும் வந்திருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பார்க்க முடியுது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து அனில் அம்பானியை பற்றி video வந்து நம்ம வந்து தனியாக வந்து மேக் பண்ணலாம். ஸோ இந்த விஷயங்களை வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ண நினச்சேன், இது பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வந்து இந்த வீடியோக்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேஷன்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ அம்பானியை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off. இதை பற்றி ஏதாவது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம்.